நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமார். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தியிருக்காரு. மக்கள் சந்திப்பா? மக்கள்கிட்ட நேரடியாக போய் சந்திச்சாதானே அது மக்கள் சந்திப்பாக இருக்கும். இது வந்து ஒரு அரங்க சந்திப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து மக்கள் சந்திப்பு கிடையாது. மக்களை நேராக போய் தெரு தெருவாக பார்த்து இறங்கி அவங்களோட குறைகளை கேட்டறிகிறது தான் மக்கள் சந்திப்பு. இவர் இவரோட வசதிக்காக எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது, தான் ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வரணும் அப்படின்றதுக்காக தன்னோட வசதிக்காக மக்களை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வச்சு அவங்கள சந்திக்கிறது பேர் வந்து மக்கள் சந்திப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதே போல தான் வந்து ஆறுதல் கூறுறதுக்கும் வந்து மக்களை பணியருக்கு கூப்பிடுறாரு. மக்கள்கிட்ட வந்து குறைகளை கேட்கறதுக்கும் மக்கள் வந்து ஒரு இடத்துக்கு வாங்க, நான் வந்து உங்கள் குறைகளை கேட்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து எப்படி வந்து மக்கள் சந்திப்பில் வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்றது எனக்கு சத்தியமாக தெரில. இது வந்து ஒரு அவரோட ஒரு கட்சி விழா அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். கட்சி விழாலையும் அரசியல் பேசுறது கிடையாது, பொதுக்குழுவிலையும் அரசியல் பேசுறது கிடையாது. எங்கே தான் அரசியல் பேசுவார் விஜய் அப்படின்றதே தெரில. எங்கே போனாலும் திமுக மீதான வன்மம், திமுக மேலே ஏதோ வந்து ஒரு அவதூறு இப்படிதான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதுல வந்து தவெகவை பத்தி எங்கே போனாலும் வந்து திமுகவினர் அவதூறு பரப்புறாங்களாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து விதைக்கிறார் விஜய். ஆக மொத்தம் கடைசி வரைக்கும் தன்னுடைய ரசிகர்கள், அதாவது தற்குறி என்று அழைக்கப்படுகிற ரசிகர்கள் அறிவு பெற்று விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாரு. அதாவது இவர் என்ன சொல்றாரு, தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகல இருந்தே ஒரு குரல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை ரொம்ப பாசிட்டிவா சொல்றாரு. ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கூட ஒரு தலைவருக்கு தெரியலை அப்படின்றது தான் மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. இனிமே நமக்கு எல்லார்கிட்ட இருந்துமே சப்போர்ட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது உங்களை குறை சொல்றாரு, அந்த குறையை திருத்திக்கு சொல்றாரு, அதையே நீங்க வந்து பாசிட்டிவா உருட்டுறீங்க பாத்தீங்களா, நீங்க வேற லெவல்னா. தற்குறின்னு ஏன் சொல்லாதீங்கன்னு டாக்டர் எழிலன் அவர்கள் வந்து சொன்னாங்க அப்படின்னா, தற்குறின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து அந்த சமூகத்திலேருந்து அப்பாற்பட்டு போயிடுவாங்க. அவங்களும் நம்ம சமூகத்துல ஒருத்தவர் தான், அவங்க கிட்ட வந்து நம்ம உரையாடணும், அதனால அவங்கள தற்குறின்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சுய சிந்தனை கிடையாது, அதை புகட்டணும், அதனால அவங்கள தற்கொலைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, அதையே ரொம்ப பாசிட்டிவா எடுத்துக்கிறீங்க. அவர் வந்து உங்களை புகழ்ந்துட்ட மாதிரி எடுத்துக்கிறீங்க. தற்கொலைன்னு சொல்றது அடிப்படை விஷயங்களை சரியா ஆராயாம மனம் போன போக்குல பேசுறவங்கள தான் தற்கொலைன்னு பேசுவாங்க. கிட்டத்தட்ட தலைவரே அப்படி பேசும்போது தொண்டர்கள் அப்படி நடந்துக்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் மட்டும் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கார். தன்னுடைய ரசிகர்கள் தெளிவு பெற்றுவிடக்கூடாது, அரசியல் மயம் ஆக்கப்பட்டு விடக்கூடாது, அதுல மட்டும் விஜய் அவர்கள் வந்து தெளிவா இருக்கிறாருன்றது வந்து நமக்கு ரொம்ப அப்பட்டமா தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு அந்த புரியக்கூடிய அவங்களுக்கு வந்து புரியக்கூடிய வகையில எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லக்கூடாது அப்படின்றதுல மட்டும் தெளிவா இருக்காரு.
எஸ்ஐஆர் விஷயத்துலையும் இதே தான் பண்ணாரு. எஸ்ஐஆர் விஷயத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எந்த ஒரு விதத்திலையுமே விமர்சிக்காம அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக தான், திமுக தான் படிவத்தை கொடுக்க விடாம பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதாவது படிவத்தை கொடுக்க வர பிஎல்ஓக்கள் எல்லாருக்குமே வந்து இவங்க தவெக அப்படின்னு தெரியுமா? இது எந்த விதத்தில் நம்ம ஏற்றுக்க முடியும்? ஒட்டுமொத்தமா தாவேக்காவினருக்கு மட்டும் அந்த படிவங்கள் கொடுக்கப்படலை அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ணதுதான் விஜய் அவர்களோட பணி. அந்த மாதிரி வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும். அந்த ஒரு யங் ஓட்டர்ஸை, அடுத்த தலைமுறை வாக்காளர்கள் திமுக பக்கம் சென்று விடக்கூடாது அப்படின்றதுக்கான அஜெண்டா தான் விஜய் அவர்கள்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தான் வந்து அவர் ஒவ்வொரு இடத்துலையுமே செஞ்சுட்டு வர்றாரு. அது நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த கூட்டத்துல என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். அதாவது இந்த கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களிடம் செல் அப்படின்ற அண்ணாவோட அந்த கோட்டை வந்து சொல்லி மக்களிடம் செல்லுன்றதை தான் நாங்கள் வந்து அடிப்படையாக வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மக்களிடம் செல் அப்படின்னா நீங்க ஏன் வந்து காஞ்சிபுரத்துல ஒரு அரங்குல வந்து கூட்டம் நடத்துறீங்க? ஒரு ஜேபிஆர் அப்படின்ற உங்க கட்சியில இருக்கிறவரோட ஒரு காலேஜ், ஜேபிஆர் காலேஜ் அப்படின்ற ஒரு காலேஜ்ல வந்து நீங்க நடத்துறீங்க. அதுவும் காலேஜை சுத்தி தகரம் அமைக்கிறீங்க. முதல்ல கிரீஸ் தடவுனீங்க, இப்ப தகரம் அமைக்கிறீங்க. இப்படி வந்து மக்களிடம் செல்லுன்னு சொல்லிட்டு மக்களிடம் செல் அப்படின்னு ஒரு கோட்டை சொல்லிட்டு மக்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு காலேஜில் கூட்டி வச்சு பேசிட்டு மக்களிடம் செல்லுன்னு சொல்றது வந்து உங்களுக்கே நகைச்சுவையா தெரியலையா அப்படின்றதான் நம்மளோட கேள்வியா இருக்கு. அது போக வந்து மக்களிடம் செல், அதுக்கு வந்து இன்னொரு விஷயம் சொல்லலாம். மக்களிடம் செல் மக்களிடம் செல்லுன்னு சொல்லிட்டு கரூருக்கு போனார், மக்களிடம் தான் சென்றாரு. ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே விலகி ஓடி ஃபிளைட் ஏறி சென்னைக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் 45 நாள் மக்களை எதுவுமே பார்க்கவே இல்லை. அப்போலாம் இந்த மக்கள் எங்கே போயிருந்தாங்க அப்படின்றதும் தெரியல. ஸோ இந்த மக்களிடம் செல்லுன்றதுக்கும் அவங்க நடந்துக்கிட்ட விதத்துக்கும் நேர் எதிராக தெரியலையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு நாங்கள் ஒரு அடிப்படை கொள்கையை வச்சிருக்கோம், எங்களுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து திமுக விமர்சிக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா எல்லாரும் சமம், சமூக நீதி சமநீதி இப்படிதான் கிடைக்கணும், அதுதானே அதோட அர்த்தம். ஆனா இவர் வந்து திருப்புவனம் அஜித்குமாருக்கு வந்து விமர்சிச்சு அவரை நேரா போய் சந்திச்சவர் ஏன் வந்து கவினுக்கு போய் சந்திக்கல? கவினோட ஆணவ படுகொலையை ஒரு கண்டிக்க கூட இல்லையே, அதுக்கு ஒரு அறிக்கை கூட வரலையே. ஆணவ படுகொலைக்கு தடுப்பு சட்டம் இயற்றணும்னு அப்புறம் எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் ஏதோ பத்தாம்பதுவோ ஒன்று சொல்றாரே தவிர கவினோட குடும்பத்தினரை போய் நேரா பார்த்தாரா? இல்ல கவினுக்கு ஏதாவது ஆதரவா போராட்டம் நடத்தினாரா? அந்த இடத்துல எல்லாம் இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற கொள்கை வந்து வேலை செய்யலையே. அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் இந்த எதுகை மோனை பஞ்ச், இதை தவிர வேற எதுவுமே தெரியல. ஆனா விஜய் அவர்களுக்கு வந்து எழுதி கொடுக்குற எழுத்தாளர்கள் யார் அப்படின்றது தெரியல. எதுகை மோனையா ஏதாவது வந்தா சரி, பஞ்ச் மாதிரி ஏதோ இருந்தா சரி, அதை சொல்லி வந்து அப்படியே வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஃபயர் விட்டுட்டு தெரியலாம் அப்படின்ற மாதிரி ரசிகர்களும் அந்த வசனத்தை எடுத்து விட்டு இந்த ஓடி விளையாடு பாப்பான்ற மாதிரியான வசனத்தை எடுத்து விட்டு அப்படியே வந்து ஒரு அந்த நேரத்துல ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சுக்குவாங்க. அதை தவிர அந்த ஒரு வார்த்தைக்கும் அந்த ஒரு செயல்பாடுகளுக்கும் வேற எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அது ஜஸ்ட் ஏ கண்டென்ட் மெட்டீரியல், அவ்வளோதான். ஊடகங்களுக்கும் விஜய் அவர்கள் பேசுறது வந்து ஜஸ்ட் ஏ கண்டென்ட். அந்த கண்டென்ட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு வருமானம், அதே போல எல்லாருக்கும் தான். ஸோ விஜயை வந்து ஒரு கண்டென்ட் மெட்டீரியல் தான் பார்க்குறாங்களே தவிர அவர் ஒரு அரசியல் தலைவராக யாருமே பார்க்கல அப்படின்றது தான். இப்போ வந்து அந்த விஜய்க்கு கிடைக்கிற ஹைப் வந்து ஈஸியாக வந்து ஒரு டாப் மோஸ்ட் ஆக்டர், அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வந்து ஆக்டிவா இருக்கிற ஒரு அரசாங்கத்தை குறை சொல்றாரு. அந்த குறை சொல்றதை ரசிக்கிற நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. அவர் என்னதான் குறை சொல்றாரு அப்படின்றதுக்காக அந்த கட்சியினரே பார்ப்பாங்க. இந்த மாதிரியான எல்லா மக்களும் பார்ப்பாங்க அப்படின்றதுனால விஜய் is just content மெட்டீரியலாக தான் இந்த அரசியல இருக்கிறன்றதான் நம்மளோட பார்வை. அதுக்கப்புறம் வந்து பேசுற விஷயங்கள் எல்லாத்துலயுமே லாஜிக் இல்லை லாஜிக் இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்றாரு. லாஜிக் இருந்தா லாஜிக் இருக்குன்னு சொல்ல போறோம், லாஜிக் இல்லைன்னா லாஜிக் இல்லைன்னு தானே சொல்ல முடியும், வேற எப்படி சொல்ல முடியும்? அதை வந்துட்டு எப்போ பார்த்தாலும் லாஜிக் இல்லை லாஜிக் இல்லைன்னு சொல்லிட்டு தற்கொலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்ன பேசுறதுனே தெரியாம ஏதோ ஒண்ணு இட்டு நிரப்ப வேண்டும், இந்த கோடிட்ட இடங்களை நிரப்புற மாதிரி ஏதோ ஒண்ணு பேசி ஒரு 2-3 நிமிஷத்தை வந்து ஒப்பேத்திரணும் அப்படின்ற மாதிரி தான் இவருக்கு எழுதி கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதாவது லாஜிக் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு மெயின் எக்ஸாம்பிளே நம்ம சொல்லலாம், எஸ்ஐஆர் விவகாரத்தையே சொல்லலாம். எஸ்ஐஆர் விவகாரத்துல அவங்க போராட்டம் நடத்துனாங்க, யாரோ யாரோ நம்ம ஓட்டை திருடுவது யாரோ அப்படின்ற மாதிரி வந்து போராட்டம் நடத்துனாங்க. உலகத்திலேயே யாருக்கு கண்டனம் தெரிவிக்கிறதுன்னு சொல்லாமையே ஒரு கண்டன போராட்டம் நடத்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகமா தான் இருக்கும். அந்த இடத்துல லாஜிக்கே இல்லாம நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் லாஜிக்கே இல்லைன்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க? ஸோ இதுதான் வந்து தற்குறின்னு நம்ம சொல்றதுக்கு அடிக்கடி சொல்றதுக்கான ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பவும் வந்து தன்னோட பழைய தற்குறித்தனத்தை my dear uncle அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து ஒரு அரசியல்வாதிக்கு அழகல்ல, ஒரு கோழையின் செயல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மற்றபடி எந்த ஒரு குறையுமே வைக்க தெரியாத ஒருத்தவர் தான், அந்த வார்த்தைகள் சுருங்கி போன ஒருத்தவர் தான் வந்து ஏதோ ஒரு இழிவா வந்து நம்ம சொல்றோம்னு நினைச்சுக்கிட்டு ஒரு சொல்ல சொல்லி அதை இழிவுபடுத்திட்டோம்னு சொல்லி தானே வந்து அந்த ஒரு சுய இன்பம் அடைஞ்சுக்கிறதுன்றது வந்து விஜய் அவர்களோட பேச்சுல வந்து இருக்கு. ஸோ my dear uncle, இதுல வந்து இந்த ஒரு my dear uncle அப்படின்னு சொல்றதுனால என்ன ஒரு இன்பம் மாறப்போகுதுன்னு தெரியல. ஸோ அதனால வந்து ஏதாவது மாறப்போகுதா? தற்குறின்னு சொல்றோம் அப்படின்னா தற்குறின்றவங்க சுய சிந்தனை அடைஞ்சு அவங்கள திருத்திக்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து அதை அந்த சொல்லாடலை பயன்படுத்துறாங்க. ஆனால் அந்த அங்கிள்ன்ற சொல் வந்து எல்லாத்துக்காகவும் பயன்படுத்துவோம். ஸோ அதனால வந்து நீங்க சொல்றது தவறாகவும், நீங்க சொல்றீங்க அது இழிவானதா சொல்றீங்க. பொது பார்வையில ஒரு முதல்வர் அங்கிள்னு சொல்றத மக்களே ஏத்துக்க மாட்டாங்க. இருக்க இருக்க மக்கள் கிட்டேருந்து உங்களை விலக்கி வைக்கிறதுக்கான அதிகமான செயல்முறைகளை தான் வந்து விஜய் செஞ்சுட்டு இருக்காருன்றதுதான் அவரோட ஒவ்வொரு நடவடிக்கையிலிருந்துமே தெரியுது. அதுக்கப்புறம் வந்து மக்கள் சந்திப்புக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு விஜய் சந்திக்க போறார் அப்படின்றதே 2 நாளைக்கு முன்னாடி தான் தகவல் இருந்தது. இவங்க 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது இன்னைக்கு 23, 21ஆம் தேதி தான் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அப்ப 21ஆம் தேதி பர்மிஷன் கேட்கறாங்க அப்படின்னா 22ஆம் தேதி முதல் நாள் தான் கொடுக்க முடியும். ஆனா எங்களுக்கு முதல் நாள் தான் பர்மிஷன் தராங்க, முதல் நாள் தான் பர்மிஷன் தராங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நெரேட்டிவ் கேட்கறது ஒரு நாளைக்கு முன்னாடி அல்லது 2 நாளைக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு முன்னாடி தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்றது. இதுவும் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து திமுக மேல ஒரு எதிர்ப்பு அலையை உருவாக்கணும்ன்ற அந்த ஒரு நரேட்டிவ் தான். அதே போல வந்து டிசம்பர் 4, டிசம்பர் 6 அவங்க வந்து அடுத்து சேலத்துல மக்கள் சந்திப்புக்கு கேட்ட நாட்கள். டிசம்பர் 4 கார்த்திகை அன்னைக்கு மக்கள் எல்லாருமே திருக்கார்த்திகை தீபத்தை வந்து கொண்டாடுவாங்க நிறைய பேர். ஸோ திருக்கார்த்திகையில எல்லாருமே கோவிலுக்கு, ஸோ வந்து இந்துக்கள் மட்டும்தான் கோவிலுக்கு போவான்றல, எல்லா மதத்தினரும் கோவில்களுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே அந்த ஒரு முக்கியமான விழால ஈடுபட்டு இருக்கும்போது தான் ஒரு பிரச்சார கூட்டத்தை நடத்தணும்னு போய் அனுமதி கேட்டாங்கன்னா எப்படி தருவாங்க? அது ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சே அது கேட்குறாங்க. கேட்டால் அதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு அறிக்கை விட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு அறிக்கைக்காக ஒரு அனுமதியை வந்து கேட்ட மாதிரி தான் இருக்கு. அதே போல வந்து டிசம்பர் 6 அன்னைக்கு பாபர் மசூதி இடிப்பு தினம். கரெக்டா இந்த 2 நாளையும் கோட் பண்ணி கேட்கறதுக்கான காரணம் என்ன? அதுவும் வந்து தரலை அப்படின்னா அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர, இந்த ரசிகர்களை அவங்க வந்து படிச்சு சிந்தனை அடைஞ்சு தெளிவுபடுத்துறதுக்கு எந்த ஒரு அரசியலும் விஜய் அவர்கள் பேசுறதே கிடையாது. அதாவது இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் வந்து இப்ப போராட்டம் நடத்துறாங்க. அதாவது நம்ம எஸ்ஐஆர் கண்டிச்சு போராட்டம் நடத்துறாங்க. அதுல பேரிகேடெல்லாம் உடைச்சாங்க. அந்த பேரிகேடெல்லாம் உடைக்காதீங்க, இந்த மாதிரி வந்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு வேர்டு வந்து இந்த ஒரு கூட்டத்துல பேசினாரா விஜய்? ஸோ தன்னோட ரசிகர்கள் அரசியல் மயப்பட்டு விடக்கூடாது, இந்த மாதிரி தற்குறித்தனமாவே இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து சிந்திச்சுட்டாங்க அப்படின்னா எது நல்லது எது கெட்டது அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து விஜய் அவர்களை சப்போர்ட் செய்ய மாட்டாங்க. ஸோ எந்த ஒரு சிந்தனை தெளிவுமே இல்லாம ஒரு கூட்டத்தை அப்படியே வளர்த்து வச்சோம் அப்படின்னா தான் அவங்க வந்து நம்ம என்ன சொன்னாலும் அவங்க செய்வாங்க அப்படின்ற மாதிரி வந்து ரசிகர்களை வச்சுக்கணும் அப்படின்றது தான் விஜய் அவர்களோட எண்ணமா இருக்கு. அவங்க அரசியல் தெளிவு அடைந்து விடவே கூடாது அப்படின்றது தான் அவங்க வந்து ஒரு நரேட்டிவா வச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து சிந்தனை தெளிவோட உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. ராஜ்மோகன், இந்த ரமேஷ், இந்த அவங்க மாதிரி சிந்தனை தெளிவோட உள்ளவங்க இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே பர்சனல் அஜெண்டா இருக்கு. ஏன்னா மற்ற கட்சிகள்ல போனாங்க அப்படின்னா அவங்க வந்து கடுமையா உழைக்கணும், உழைச்சுதான் வந்து ஒரு கட்சியில முன்னேறி வர முடியும். ஆனா வந்து தாவேக்கால இருந்தாங்கன்னா விஜய் அவர்களோட அந்த ஃபேமஸை வச்சு ஈஸியா நம்ம வந்து வெளிப்பட்டுக்கலாம் அப்படின்றதுனாலதான் இந்த சவுந்தரராஜன், இந்த ரமேஷ், ராஜமோகன் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் ஒரு தவெக அதுல நான் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ற மாதிரி இருந்தாரு அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு ஒரு ரீச் கிடைக்கும். ஒருவேளை கட்சி வந்து கலைச்சிட்டாங்க அப்படின்னாலும் அவர் முன்னாள் தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது வெளியில அவருக்கு வந்து ஒரு மாஸ் கிடைக்கும். அதன் மூலமா அவர் வந்து பின்னாடி பொருளாதார ரீதியில அவர் வந்து தன்னை செம்மைப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்கும். அதனாலதான் ராஜ்மோகன் அவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா இதே ராஜ்மோகன் அவர்கள் வந்து 2021 முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்கும் போது எப்படி பேசினாரு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஆனா அவரே வந்து இப்ப எப்படி பேசிட்டு இருக்காருன்றதும் தெரியும். ஸோ அந்த கட்சியில இருக்கிற மேல்மட்ட தலைவர்கள் எல்லாருமே சிந்தனை தெளிவோட தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன சிந்தனை தெளிவோட இருக்காங்க, இந்த ரசிகர் கூட்டம் சிந்தனை தெளிவு அடைந்து விடக்கூடாது அப்படின்றதுல சிந்தனை தெளிவா இருக்காங்க. அதுதான் வந்து தவெகவோட வெற்றி அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரசிகர்கள் எப்போதுமே வந்து அந்த மாதிரியான ஒரு சுய அறிவோட சிந்திச்சு இவர் சொல்றது இதுல சரி இதுல தவறு அப்படின்ற மாதிரி சிந்திக்கிறது கிடையாது. எப்பவும் இனி வந்து அவர் எந்த கூட்டம் நடத்தினாலும் அந்த கூட்டத்திலையும் ஏறி பேரிகார்டுகளை உடைக்கத்தான் போறாங்க, மரத்துல ஏறத்தான் போறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறத்தான் போறாங்க. ஆனா இதை அரசாங்கம் எப்படி தடுக்கும் அப்படின்றதுதான் தெரியல. அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து பேரிகார்டில் ஏறக்கூடாது உடைக்கக்கூடாது அப்படின்றத ஒரு சின்ன வார்த்தை கூட அவரோட முழு பேச்சிலையும் கிடையாது. முழுக்க முழுக்க திமுக. அதே போல வந்து திமுக வந்து 20 யூனிட் மணலை வந்து கொள்ளையடிச்சிருச்சு அப்படின்றாரு. கிட்டத்தட்ட வந்து 4730 கோடி வந்து அதுல ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கு ஆதாரம்லாம் கிடையாது அப்படின்றாரு. ஆதாரம் கிடையாதுன்னா ஏன் வைக்கிறீங்க? அதாவது இவங்க இடியில இருக்கிற ஒரு சில அதிகாரிகள் வந்து இவங்க கிட்ட சொன்னாங்களாம். இடியோட கதை என்னன்றது தெரியும். 1000 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக்ல ஊழல்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்க. அதாவது ஒட்டுமொத்தமா நிறைய இடங்கள்ல சின்ன சின்னதா பதியப்பட்டிருக்க கேஸ் எல்லாத்தையும் சேர்த்து அதை வந்து 1000 கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவுமே 1000 கோடி வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த கேஸ்லயும் வந்து இடியை வந்து தலையில கொட்டி அனுப்பிச்சிருச்சு கோர்ட்டு. அது இவருக்கே தெரியும். அதை விட்டுட்டு சும்மா, அதாவது இந்த சங் பரிவார் கும்பல் என்ன எழுதி தருதோ இஷ்டத்துக்கு எழுதி விடுவாங்க. அதாவது வந்து கலைஞர் திருட்டு ரயில் ஏறினாரு, அதுக்கப்புறம் வந்து சாக்குன்னா ஏதோ ஒன்று சட்டசபையில பேசுறான்னு சொல்லுவாங்க, கோணி பைகளை எறும்பு தின்று விட்டது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏதோ ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் வந்து செட் பண்ணி அந்த சங் பரிவார் கும்பல் எப்பவுமே வந்து அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கட்டுக்கதைகளை நம்பி அதை வந்து வெளியில வந்து பேசுற ஒரு சொன்னோம்னா தற்குறியா மாதிரிதான் வந்து தெரியுறாரு. எஸ்ஏசி அவர்களுக்கு நம்ம உண்மையிலே நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா நிறைய பேருக்கு கண்டென்ட் மெட்டீரியலா இருக்காரு. நிறைய பேரோட சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய உதவி புரிகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து விஜய் அவர்களை வச்சே ஒரு பெரிய ஒரு ரசிகர்களை சொல்லலாம், ஒரு விஜய் அவரை வச்சே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைபரை சந்திச்ச ஒரு ஆளை பற்றி சொல்லணும். ஒரு யூடியூபர் இருக்காரு. அவர் வந்து முதல்ல விஜய் அவர்களை பற்றி ஃபுல்லாக வந்து பாசிட்டிவ் விஜயோட அப்டேட்ஸ் இதெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து பிளாக் அப்படின்னு போட்டு விஜய் வச்சு அப்படியே வந்து சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து மோட்டோ பிளாக் அப்படின்லாம் போட்டுட்டு, இப்போ வந்து மறுபடியும் வந்து விஜய் அவர்கள் பாலிடிக்ஸில் வந்ததுனால பாலிடிக்ஸில் அப்படியே சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த மாதிரி வந்து விஜய் அவர்கள் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு அவங்க வந்து முன்னேற்றம் அடைஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய இருக்காங்க. அவங்களாம் பழச்சிக்கக்கூடியவங்க. ஆனால் இவருக்காக இந்த வந்து நம்ம தியேட்டருக்கு வெளியில நின்று பேசினார்ல, எதுக்கு அறுத்தாலும் தியேட்டருக்கு வெளியில நின்று பேசினார்ல, எதா இருந்தாலும் என் தலைவன் வருவான்டா, என்னை காப்பாற்ற வருவான்டா அப்படின்ற மாதிரி பேசினார்ல, அந்த மாதிரி வந்து தற்கொலைத்தனமாக பேசி போய் அரெஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய ரசிகர்களோட வாழ்க்கை வந்து மாறி போயிடும். அதனால தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களே கொஞ்சம் வந்து புரிஞ்சு அலர்ட்டாக நடந்துக்குங்க. போங்க, விஜயை போய் பாருங்க, அவரோட பேச்சை ரசிங்க. ஆனால் பொது சொத்துக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி எந்த ஒரு செயல்களையும் ஈடுபடாதீங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை தரும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள், இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், AK Perspective சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.